Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இயற்கை மருத்துவத்துல முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட் தான் நான் உங்க கூட சொல்ல போறேன். ஹாட் ஃபுட் பாத், நீர் சிகிச்சையில வரக்கூடிய ஒரு முக்கியமான தெரப்பி. இந்த ஹாட் ஃபுட் பாத் கண்டிப்பா எல்லாருமே டெய்லி தூங்க போறதுக்கு முன்னாடி பண்ணணும். ஏன் தூங்க போறதுக்கு முன்னாடி அப்படி பண்ணணும்? ஆப்வியஸா இது பண்றதுனால நமக்கு தூக்கத்தை அது இன்டியூஸ் பண்ண போகுது. அது எப்படி வெறும் ஒரு சுடு தண்ணியை காலில் வச்சா தூக்கத்தை எப்படி இன்டியூஸ் பண்ணணும்னு கேட்கலாம். அந்த ப்ரொசீஜர் நான் எப்படி பண்ணணும்னு சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதலாவது ஒரு வாளியில பாத்தீங்கன்னா அரை பக்கெட் வரைக்கும் நம்ம வெத வெதப்பான நீரை வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கணும். அந்த நீரை மாத்திரம் போதும். உங்களுடைய ரெண்டு பாதங்களையும் அதுக்குள்ள ஃபுல்லா சோக் பண்ணிக்கோங்க. அதாவது கணுக்காலுக்கு பாதி உங்க leg, half of the leg முழுவதுமாக அந்த நீர்ல வந்து முழுகி இருக்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டு ஒரு பத்து நிமிடங்கள் நீங்க ரிலாக்ஸ்டா கம்ஃபர்டபுளா ஒரு சேர்ல சாஞ்சு உட்கார்ந்துக்கோங்க. இது என்ன பண்ண போகுது இந்த சுடு தண்ணி அப்படின்னா, நம்ம கால்கள்ல பெரிஃபெரிஸ்ன்னு சொல்லுவோம், இங்க இருக்கக்கூடிய ரத்தத்தை ரத்த ஓட்டத்தை சீராக்குறதுனால நம்ம மேல தலைகள்ல எல்லாம் இருக்கக்கூடிய அந்த அழுத்தம், பிரஷர், அங்க இருக்கக்கூடிய பிளட் எல்லாமே டுவர்ட்ஸ் டவுன்வர்ட்ஸ் டிரா பண்றதுனால உங்களுக்கு வேலை பளுவோ இல்ல தூக்கமின்மை இல்லாததுனால தலையில ஒரு பாரமா இருக்கு, இந்த மாதிரிலாம் நம்ம கம்ப்ளைண்ட் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் ரிலீஃப் ஆகி இந்த ஹெட் ப்ரெஷர்ல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டான ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். அப்புறம் என்ன, ஆப்வியஸா நம்மளுக்கு தூக்கத்தை இன்டியூஸ் பண்ணக்கூடிய ஒரு டெக்னிக் தான் இந்த ஹாட் ஃபுட் பாத். இது ரொம்ப சிம்பிளான டெக்னிக். இதை தினமும், அதனாலதான் நான் சொன்னேன் தூங்க போறதுக்கு முன்னாடி மேபி ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே இருக்கலாம், இல்ல ஜஸ்ட் ஹாஃப் அன் அவர் முன்னாடி கூட இதை நீங்க பண்ணிட்டு தூங்கலாம். இதுல ஒரு ரெண்டு விஷயங்கள் நம்ம முக்கியமா கேர்ஃபுல்லா பாத்துக்க வேண்டியது என்னன்னா, உயர் ரத்த அழுத்தம் இருக்குது யாருக்காவது, ஹைப்பர் டென்ஷன் அதிகமா இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா இதே ஹாட் ஃபுட் பாத் தான் எடுக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன கர்ச்சிஃபோ ஒரு சின்ன டவலோ நனைச்சு பிழிஞ்சு தலையில மட்டும் வச்சுக்கோங்க. ஸோ that அது இந்த இந்த பிளட்டோட அந்த ஹார்மோனியல் இம்பேலன்சஸை வந்து உங்களுக்கு கரெக்ட் பண்ணிட்டு பிபி ஷூட் ஆகாம பாத்துக்கும். ஸோ இது வந்து நீங்க தலையில வச்சுக்கலாம். ரெண்டாவது கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சர்க்கரை நோயாளிகளுக்கு பாத்தீங்கன்னா இந்த நியூரோபதி ப்ராப்ளம் இருக்கும். அதாவது அவங்களுக்கு சென்சேஷன் சரியா தெரியாது. ஸோ அதிகமான சூடுல காலை வச்சுட்டாங்கன்னாலும் ரிஸ்க். அவங்க என்ன பண்ணா உங்க கைகளை உள்ள வைக்கலாம், இல்ல வேற யாரையாவது தொட்டு பார்த்துட்டு சூடு போதுமான அளவு இருந்ததுன்னா மட்டும் பத்து நிமிடம் உங்க கால்களை முக்கி நீங்க வச்சுக்கலாம். இதை நீங்க ரெகுலராகவே பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளுக்கு இந்த தலைவலி, இந்த ஒர்க் ப்ரெஷர்னால வரக்கூடிய டென்ஷன், தூக்கமின்மையினால வரக்கூடிய இந்த தலை பாரங்கள் எல்லாமே ரிலீஃப் ஆகும். நீங்க நாள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரும்போது உங்களுக்கு சீக்கிரமாவே வந்துட்டு அந்த ஸ்லீப்பிங் பேட்டர்ன் எல்லாமே வந்துட்டு கரெக்ட் ஆயிடும். அடிஷ்னலா இந்த தண்ணீர் நான் சொன்னேன் இல்லையா, இதுல வந்து உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு நாலுல இருந்து ஐந்து சொட்டு இந்த லாவெண்டர் எண்ணெய் போடலாம். இந்த எசென்ஷியல் ஆயில்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த லாவெண்டர் எண்ணெய் சொட்டுகள் போடலாம். இல்லைன்னா ரோஸ் ஆயில்னு இருக்கு, சாண்டல்வுட் ஆயில், இந்த மாதிரி இந்த மூணு ஆயில்ஸ்ல ஏதாவது ஒரு நாலஞ்சு சொட்டு போட்டுட்டு நீங்க காலை பண்ணீங்கன்னா அந்த நறுமண சிகிச்சை மூலமாகவும் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபும் தூக்கத்தையும் நல்லா இன்டியூஸ் பண்ணி அதை வந்து கொடுக்கும். ரெண்டு வகையான ஃபுட் பாத். மூன்றாவது இந்த பாத சிகிச்சையில வந்து பார்த்தோம்னா இந்த நீர்ல வந்துட்டு எப்சம் சால்ட்டுன்னு சொல்லுவோம். இது நார்மலா நம்ம கடைகள்லயும் கிடைக்கும், நீங்க ஆன்லைன்லயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த எப்சம் சால்ட்ன்ற ஒரு உப்பு இந்த வேதியியல் என்ன பாத்தீங்கன்னா ஒரு ஐந்துல இருந்து பத்து கிராம் அந்த தண்ணியில வந்து சோக் பண்ணிடணும். சோக் பண்ணிட்டு நம்ம கால்களை அது உள்ள வைக்கணும். இது வந்து உங்களுக்கு பாத வலி, கால் வலி, இந்த சுகர்னால நிறைய பேருக்கு கால் எரிச்சல் சொல்லுவாங்க, கால்ல மறுத்து போகுதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கவங்க இயற்கையா இந்த ஃபுட் பாத்ல இந்த எப்சம் சால்ட்டை போட்டு நீங்க கால்களை பத்து நிமிஷம் வைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த நரம்புல வரக்கூடிய நம்னஸ், இந்த எரிச்சல் எல்லாமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ சிம்பிளாவே சாதாரணமாவே தூக்கத்தை இன்டியூஸ் பண்ணக்கூடிய இந்த ஃபுட் பாத்தை கண்டிப்பா எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.